செய்வதும் செய்வதும் டியூட்டியடி. சாரி, லேட் ஆயிடுச்சு, லைவ் வர முடியல. காலையில் கொஞ்சம் ஒர்க் பிஸி, மன்னிச்சுக்கோங்க. வணக்கம் வணக்கம் மிதுன், ஹாய். சும்மா தாங்க உட்காந்துட்ருக்கேன். தீக்ஷே வாய் பத்தியா பன்னிக்குட்டி வாய். ஹலோ உடுமலை பையன் ரவி, சொல்லுங்க அக்கா. மகேஸ்வரி ஹாய். சிக்கன் எடுத்தீங்களா பாப்பாக்கு? சிக்கன் எடுக்கலைங்க,
வெங்காயம் தடுக்கலையா? ஆமா.
பாவமாக இருக்குது மாதிரி கொள்றதுக்கு.
அம்மா இங்க எல்லாம்
என் தங்கமே, என் தங்கமே, என் செல்லமே,
அது என்ன வேண்டாம் அப்படியா?
எனக்கு டீச்சர்னா பொம்மை, டீச்சர்னா பொம்மை தான் வேணும்னு.
என்ன ஒரு பதிலும் இல்லை. போய் குளிச்சுட்டு வாப்போ.
அம்மா இந்த அம்மா எனக்கு புரிக்க மாட்டேங்குது.
என்ன ஒரு பதிலும் இல்லை. மட்டன் எதுவுமே இல்லைங்க, சாம்பார் தாங்க வீட்டில்.
அம்மா எனக்கு டீச்சர்னா பொம்மை வேணும்.
சரி, நம்ம வாங்கி தரேன். தீச்சனா செல்லு லைவ் ஓடுதுங்க பார்.
செல்லுல.
அழுமூஞ்சின்னு சொல்லுவாங்க, அழுகாம இருக்கணும்.
அம்மா
என்னடா இத்தனை பேர் போகிறாங்க?
ஆமா, இத்தனை பேரும் போறாங்க. இத்தனை பேரும் இங்க வந்திருக்காங்க உன்னை புடிக்க வச்சிருக்கு. அம்மா பொம்மை போ, எனக்கு டீச்சர் பொம்மை போதுங்க.
எத்தனை கிராம் கேட்டியா?
என்ன கொடுமா, எவ்வளவோ சொன்னாங்க. ஒம்பது
அம்மா என் டீச்சர் பொம்மை
ஒன்பது கிராம்.
ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பது ரூபா.
போதுங்க.
என்ன கொடுமைன்னா என்ன சொல்றது, ஒண்ணுமே இல்லை.
வைக்க வைக்க வைக்க, அங்கே ஒன்றும் இல்லை. கீழே எடுக்கக்கூடாது. அம்மா படுத்தேன்.
மாயா அம்மா ஹாய். மாயக்காரா மாயக்காரா
நான் போய் ஏதாவது பிடிச்சி போகிறேன். நாளைக்கு நான் போய் பிடிக்கலாம்.
போலா இரு.
எங்கே புரிஞ்சு போகிறேன்னா அங்கே ஒரு வாரம் கிடக்குது.
என் பேர் தாரணி நெடுவாளி. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணால் என்னுடைய ஃபோன் நம்பர் தருவேன்.
நல்லா தெம்பா சாப்பிடுங்க, பல்ல குத்துறீங்க போல. கல்யாணம் ஆகி தொலைஞ்சிருச்சுங்க. தங்கம் தங்கம் தங்கம், ஒரு முத்தா கொடுத்துருப்பாமா? முத்தா கொடுத்துருப்பாமா? முத்தா தங்கம். என் பொண்ணு கோச்சுக்கிட்டு போயிட்டாளுங்க. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். தங்க பொண்ணு நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? தலையில என்ன இருக்கணும்? அதான் குங்குமம் வச்சு அலைஞ்சிருக்குது, தெரியல? குங்குமம் வச்சு அழிச்சிட்டனே, தெரியலையா? பட்டு அம்மாக்கு அம்மா கொஞ்சம் ஆ காட்டு. ஹாய் காய்ஸ் சொல்லு.
ஆய் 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 ஆய்.
டிக்ஸ் குட்டி பேசுறேன்.
எலும்பு கொடி எங்கேயுமே காணோம்.
என்னத்த காணோம்?
யாரும் காணோம்.
எல்லா கோழியும் காணுமா? எங்க போச்சு?
எல்லாம் பொடி நாய் போய்.
என் பொண்ணு தாங்க. எதுக்குமா இந்த வெயில துவைக்கிற? சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்க தான் துணி துவைக்கிறது. போய் துவைக்கலாங்க, வெயில் ரொம்ப வெயில் அடிக்குது. ஜிக்ஸ்மா அம்மா கொளுத்தறியா? ஆமா, நான் கருப்பி தான். இப்ப என்ன அதுக்கு?
அம்மா, இது ஒண்ணு டூ சீக்கிரம் பாரு.
ஆமா, நல்லா பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. குறும்புங்க. ஆனா
அம்மா, இது பாரு, இதுல ஒண்ணு டூ இருக்கு பாரு கீழே. அம்மா, இங்க வா, இன்னொரு இருக்குது.
சரி எடுத்து குடி. அது சரி, என்னது அது சரி? ம்ஹும். அது சரின்னா என்னத்த சொல்றது?
Sorry sorry. I love you too. Subscribe பண்ணிக்கோங்க காய்ஸ். இந்த பிள்ளைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருங்க, நான் போயிட்டு இது எடுத்துட்டு வரேன். ஒன்னொன்னா ஒன்னா நான் சொன்னா அதை செய்வது உண்டு டீ அடி. இதையும் காணும், ஒன்னையும் காணும். பைத்தியம் பிடிக்குதுங்க. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுப்பா. இதுல எங்க நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிற? ம் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இதுல நீ கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுப்பா. நீ ஏன் ஃபீல் பண்ற? ம் சாப்பிட்டேன்டா தம்பி. நீ சாப்பிட்டியா? அப்பா. ம் ஈரோட்டில் என்ன பண்ற? ஈரோடு எதுக்கு போன? டைமில் நடந்த ஸ்டோரி சொல்லுங்க. மைண்டு கொஞ்சம் அப்செட்டாக இருக்குதுங்க. இன்னொரு டைம் சொல்லிட்டா? மைண்டு கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது, அதனால தான். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தான் உங்கள் நெடுவாளி. கொஞ்சம் என்னோட ஒல்லியான ஓட எல்லாரும் ஓனா ஓனாங்கிறாங்க. சில பேர் எனக்கு பொண்ணே இல்லைங்கிறாங்க. இதில் எங்கெங்க நான் போய் புடவை கட்டுறது? ஆஃபீஸ் ஒர்க்கா? ஓகேடா தம்பி. ஜீசஸ் ஹே லூஸு சொல்லுங்க.
இந்த பூ வச்சுட்டு போனால் அந்த பூ வச்சுட்டு போனாலும் ஆறு பேர்த்தாலும் கேட்குறாங்க. நான் பக்கத்தால் இருந்து பக்கத்தால் இருந்து கொண்டு வந்துட்டேன்.
நான் திருப்பூர். திருப்பூர் நிக்க மாட்டேங்குது.
காம்பு இல்லை.
காமெல்லாம் எதுக்கு பொறிச்ச? மெம்பர்ஷிப் லைவ் ஸ்பெஷல் இருக்கா? ஆமாங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணால் என்னோட நம்பர் தருவேன். நல்லா இருக்குதா ஒத்த ரோசா? ஆமாங்க, மனசுக்கெல்லாம் கஷ்டமா இருக்குது. பூக்காரி போ போ போ, உன் காதுல எத்தனை பூ இருக்கு. கண்ணு நல்லா இருக்குதா? Thank you. ஒத்த ரோசா தான். Your home near by my home. Dharani என்ற பேர் தான் நல்லா இருக்கு. சரி, நான் ஒரு கடை வைக்கலான்னு இருக்கேன். நெடுவாளி பொட்டிக் நல்லா இருக்கா இல்லை தாரு பொட்டிக் நல்லா இருக்குதா? கமெண்ட் பண்ணுங்க. நெடுவாளி பொட்டிக், தாரு பொட்டிக் எது நல்லா இருக்கு? இல்லை நெடுவாளி கடை நல்லா இருக்கா இல்லை தாரு கடை நல்லா இருக்கா? நெடுவாளி தாங்க சூப்பர். பொட்டி கடையா? வைக்கலைங்க, ஆசைப்படுறேன் வைக்கலாமான்னு சொல்லுங்க. நெடுவாளி நெடுவாளி புட்டிக் தீக்ஷ் நேம் வைக்கலாம்க்கா. நெடுவாளி அடையாள அடையாகமா?
போமா, உனக்கு தோசைலாம் செஞ்சேன்.
அடையாகம்னா Thank you. எனக்கு தோசை செஞ்சியா?
தோசை செஞ்சு
இந்தா அம்மி கூட்டி விடு. இந்தா இந்தாடி தங்கம், இந்தா இங்க வா, எடுத்து சீக்கிரம் ஊட்டி விடு.
நீ புளி ஆயிவ.
ஏன்தான் இப்படி இருக்கியோ? உங்க பின்னாடி யார்? எங்க அம்மாங்க. நெடுவாளி நல்லா இருக்கா? நெடுவாளி க பொட்டிக்னே வைக்கவா?
நீ சாப்பிட்டீன்னா அவ புளி நீ புளி ஆயிவ.
நெடுவாளி பொட்டிக்கே நல்லா இருக்கா? மிதுன் நல்லா இருக்கியா மிதுன்?
அம்மா, அம்மிய தோசை போடா அல்காய் மண் போட்டுச்சு.
கேட்டேன்னு சொல்லுங்க. என்ன கேட்டீங்க? நெடுவாளி கடை இல்ல பொட்டிக் நல்லா இருக்குதா? வைக்க மாட்டேன், வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது வேற விஷயம். ஆசைப்படத்தான் முடியும். நல்லா இருக்கேன். தாரு கடை தான் நல்லா இருக்குதா? சரி ஓகே வச்சிருவோம்.
நீங்க என் கோழி பூரா துரத்திடுவேன். அப்ப எல்லாமும் ஓடி போயிடும். ஆ ஆ சேவல் ஓடி போயிடும்.
நெடுவாளி அடையா அடையாகம். நெடுவாளி ஒர்க்கு போகலையா?
அப்ப கோழி கொத்தாது.
வேலை இல்லைங்க.
ம் சில கோழி ம்
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. சூப்பர் thanks பண்ணிக்கங்க. சூப்பர் சேட்டு, சூப்பர் ஸ்டிக்கர் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கங்க.
ஆ இவனா
ஒத்தரவாசா கடையா வச்சிடலாம்.
கொத்தாது. அது ஓடியே போயிடும்.
ஓ, நெட்டு முடிய போதா? கடவுளே, நெட்டு முடிஞ்சுச்சு. ஆஹா, இந்த பட்டிக்காட்டில் உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் சிரமங்க. கோவம் கோவமாக வருதுங்க. ஆ கோவம், உச்சக்கட்ட கோவம் வருது.
அது இப்படி கொத்தும். அது கொத்து நல்ல கொத்தி கொத்து.
என்ன பண்ணுறது? நெட்டு முடிய போகுதுங்க. பாய். காசு இல்லைங்க, அதுக்கெல்லாம் பண்ணணும் லட்சம்.